இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய வெற்றி முயற்சி சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் கையாளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என எந்த துறையாக இருந்தாலும் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சிலும் செயல்பாடுகளிலும் அபரிவிதமான நிதானத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றல் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் இந்த மாதம் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்றும் சூரியனுடன் புதன் சேர்க்கை பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் நுழைந்து சஞ்சரிக்கிறார்கள். இந்த சூரியன் மற்றும் புதன் போன்ற இரண்டு கிரகங்களும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய யோகத்தை, அதாவது சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை, தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றியோகங்களும் அபரிவிதமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களின் பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும்.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இந்த மே மாதத்தில் ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகநிலைகள் பெயர்ச்சிகளை அதிரடியாக சந்திப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இந்த மே மாதத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உருவாகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி காலகட்டத்தை நிவர்த்தி செய்த பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கடைசி காலகட்ட பயணத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் பாதசனியின் இறுதி தருவாயில் இருக்கிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நடுநிலை தவறாத நாயஸ்தராகவும் நீதி தவறாத நீதிமானாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சனியின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என எல்லாம் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. சனியின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய சிறிய முயற்சியிலேயே நல்ல புதிய வேலைவாய்ப்பு உத்தியோகம் ரீதியான சிறப்பான சூழ்நிலைகள் உங்களுடைய சகப்பணியாளர்களிடம் இருந்து கொண்டிருந்த பகைமைத்தன்மை மட்டுமில்லாமல் மூத்த அதிகாரிகளிடமிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் இனிதாக சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பிறக்கக்கூடிய விதத்தில் தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான பொறாமைகள் போட்டிகள் சூழ்ச்சிகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே விலகும். நியாயமே இல்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்த விஷயங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை நிறைந்து தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார் சனி. உங்களுடைய தொழிலை நவீனமயமாக்கப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உண்டு.
திருக்கணிதத்தின்படி இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான ராகுசனியின் சேர்க்கை பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கும். சாயாகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய கேது இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். மோட்சகாரகரான ஞானகாரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று சாதகமில்லாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே கேதுவால் பல்வேறு விதங்களான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், தாமதங்கள், தடைகள், அவமானங்கள், வீண்பழிகள், அவப்பெயர்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உள்ளது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருந்தால் இந்த மாதிரியான பாதிப்புகளை நீக்கி முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஞானக்காரகராக இருக்கக்கூடிய கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்களும் மனக்குழப்பங்களும் மனதில் தெளிவு இல்லாத நிலைகளும் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே அதீதமான விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் கேதுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒன்பது கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் குணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பதும் சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக கருதப்படுகிறது. ஐந்தாமிடத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் ஆறாமிடம் என்பது குருவிற்கு அந்த அளவுக்கு சிறப்பான இடமாக கருத முடியாது என்றாலும் குரு தோஷமில்லாதவராகவும் பகைகிரகங்களே இல்லாதவராகவும் முழுமையான சுபகிரகமாகவும் இருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் குருவால் இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான கடன் ரீதியான தொந்தரவுகள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் நீங்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான சங்கடங்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக நீங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உள்ளது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் போன்றவற்றில் அதீதமான மாறுதல்களை சந்திக்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களுக்கும் பணிச்சுமைகளுக்கும் மன உளைச்சல்களுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. எனவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாகவும் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை, திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அருமையாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
சகோதரகாரகன் உத்வேககாரகன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திலும் அதன் பிறகு பலம் நிறைந்த அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் அமைப்பு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத தேவையில்லாத வீண்விரய செலவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நீக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் விலகும் என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் எல்லாவிதமான பணிகளையும் கையாள வேண்டுமென்பதை உறுதி செய்கிறது. இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனை பொறுத்தமட்டில் எல்லா இடங்களிலும் மாறி மாறி பயணித்து நன்மைகளையும் தீமைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்றாலும் பெரும்பான்மையாக உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் சந்திரன் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும். இந்த மே மாதத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிகமாக மகிழ்ச்சிகரமாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.